மாவட்ட செயலாளர்
அந்த ஸ்டிக்கர் வந்து ரெடி பண்ணியிருந்தார் மாவட்ட செயலாளர். அதை இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஃபேரோஸ் பாய் வாங்க. மாவட்ட செயலாளர் பிலால் பாய், முனவர் பாய், அகமது பாய், பக்ஷு பாய்.
சொல்லும்போது எழுச்சி உரைன்னு சொல்லுங்க. மாவட்டத்தை
சிறப்பாக உரையாற்றிய திருச்சி ஜாகீர் பாய் அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். திருச்சி ஜாகீர் பாய். அதற்கடுத்து சிறப்புரையாற்ற ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் வடசென்னை மாவட்ட தலைவர் தாங்கல் அப்துல் காதர் அவர்களை சிறப்புரை எழுச்சியுரை ஆற்ற வருமாறு அழைக்கிறேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா அலா ரசூலில்லாஹ் வலா அலி வஸஹ்பி அஜ்மஈன் அலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. வரலாற்று சிறப்புமிக்க வடசென்னை மாவட்டம் ஈடு இணையற்ற ராயபுரம் பகுதி ஐம்பத்தி மூன்றாவது வட்டக்கிளையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வழிபாட்டு தலங்கள் மீது இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வழங்கிய உரிமையை பாதுகாத்திடக் கோரி விளக்க பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று வழிநடாத்தி கொண்டிருக்கின்ற நாற்பத்தி எட்டாவது வட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் எஸ் முஜீப் அவர்களே, இந்த கூட்டத்தை தலைமை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ராயபுர பகுதியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் ஏ ஜாஃபர் ஷரீஃப் அவர்களே, நம்மையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற ஐம்பத்தி மூன்றாவது வட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் எஸ் லியாகத் அவர்களே, இங்கே நமக்கு முன்னாலே உரை நிகழ்த்திவிட்டு அமர்ந்திருக்கின்ற பெரம்பூர் பகுதியினுடைய இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி இ ஜாஃபர் அலி அவர்களே, மருத்துவ சேவையாற்றி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் யாசர் அராஃபத் அவர்களே, எனக்கு முன்னாலே அரிய பல பல கருத்துக்களை சமர்ப்பித்து அமர்ந்திருக்கின்ற மாநில ஊடக பிரிவினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஹாசிம் அவர்களே, திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ரியாஸ் அவர்களே, இந்த கூட்டத்தை சிறப்பி சிறப்பிப்பதற்காக திருச்சியிலிருந்து வருகை தந்து வெற்றியினுடைய ரகசியத்தை மிக நேர்த்தியாக தெளிவாக நமக்கு முன்னால் எடுத்து உரைத்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற எங்கள் தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அன்பு சகோதரர் திருச்சி ஜாக்கீர் பாய் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு அனுமதி அளித்து பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளே, மெய்யையும் மையையும் கலந்து உண்மையை எழுத வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்திலே வருகை தந்திருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகளே, வியாபார சொந்தங்களே, பல்வேறு மதங்களை சமயங்களை பின்பற்றி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய எந்த எதிர்பார்ப்புமின்றி எந்த பதவியும் தேவையில்லை என்று சொல்லி நிராயுதபாணிகளாக வெளியேற்றப்பட்ட பிறகு ஒரு அமைப்பை கட்டமைத்து ஒரு பேனரை உண்டு செய்து அண்ணன் எஸ் ஹைதர் அலி சாஹிபுடைய தலைமையிலே கிஞ்சிட்டும் சுயநலமின்றி பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய வடசென்னை மாவட்டத்துடைய சத்திய பாதையின் லட்சிய தோழர்களே, நம் அத்தனை பேர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பல்வேறு விஷயங்கள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. இந்த நாட்டிலே ஆயுதம் ஏந்த வேண்டும், நீங்கள் இப்படியெல்லாம் எங்களுக்கு அடக்குமுறை வழங்கினால் ஆயுதத்தை ஏந்துவதை தவிர வேறு வழி இல்லை என்று தம்பி ஹாசிம் அவர்களும் அண்ணன் ஜாகீர் பாய் அவர்களும் சொன்னது அறிவாயுதம், உணர்வாயுதம், எழுத்தாயுதம், பேச்சாயுதம் என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கத்தி கப்படா கிடையாது. அதெல்லாம் அரசியல் சாசன சட்டத்திலே ஒரு தனி மனிதர் செய்யக்கூடாது என்கின்ற குற்ற செயல் என்பதனை நான் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆயுதம் ஏந்துவதெல்லாம் வேலை இல்லை. அவர்கள் சொன்னது அறிவாயுதத்தை. நீங்க எதுவும் கண்ணா முன்னான்னு எழுதிடாதீங்க. ஏன்னா இனி ஆட்டோல சிலிண்டர் எல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, தானா பயங்கரவாதி ஆயிருவீங்க நீங்க. எங்க வீட்டுல கூட இன்னைக்கு சிலிண்டர் எடுத்துட்டு வந்தாரு, அண்ணன் நீங்க உள்ள வச்சுட்டு போங்க, என் வீட்டுல ரெண்டு கேமரா இருக்குது, அவர் எடுத்துட்டு வந்து கொடுத்தா மாதிரியும் இதுல பாலிமர் டிவி இருக்கிறான் பாருங்க, அயோக்கிய பையன், அவனை மாதிரி அயோக்கியன தமிழ்நாட்டுல நீங்கள் பார்க்க முடியாது. அவன் அவன் சொல்ற பிரகாரம் இங்க ஒரு பயங்கரவாதி உட்காந்துருக்காரு. அந்த பாலிமர் டிவிக்காரன் சொல்ற மாதிரி இதோ இங்க ஒரு பயங்கரவாதி உட்கார்ந்து இருக்கிறார். ஏண்டா நீங்கெல்லாம் விபச்சாரத்தை அலங்கரித்து சம்பாதித்தனுடைய விளைவு எதை பேசணும்? நான் யார்? ஒரு பத்திரிகை நிருபர் நான் யார் என்று அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுடைய ஜனநாயக தூணிலே நீ ஒரு தூண். விபச்சாரி மாதிரி நடந்துக்கிற ஒரு ஜனநாயக தூணுன்னா எப்படிங்க இருக்கணும்? நீதிபதி எப்படி இருக்க வேண்டும்? அதே போன்று முதலமைச்சருடைய துறை எப்படி இருக்க வேண்டும்? இப்படி வரிசையில நீதித்துறையில பத்திரிகை துறையும் ஒண்ணு. இவர்கள் எல்லாம் ஜனநாயக தூணு.
இந்த புள்ளை எங்கேயோ எப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனான், அதுக்கு என்ஐஏ விசாரணை வந்துதான், அப்படியா இப்படியா இங்கதானே உட்காந்துருக்கிறான் அவன். இன்னைக்கு போட்டான் பாருங்க, இன்னைக்கு மதியானம், இன்னைக்கு மதியானம் அது ஏதோ கொஞ்ச நாள் என்ன செய்யும் ஆள் கோய்தான் வானுவோ, அதுக்கப்புறம் ஏதோ ஐஏஎஸ் வானுங்க, ஐசி எது என்னங்க அது ஐஎஸ்எஸ் என்ன கருமாந்திரமோ, அதுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால அது வாயில வரமாட்டது. இது இன்னைக்கு என்ன சொல்றான்,
இல்ல, ஒரே சலசலப்பா இருக்குது. அவங்க போலீஸ் பேசிட்டே.
எங்க சில சில ஏங்க அவங்களும் மூணு மணி நேரம் நம்ம நம்ம கூட்டம் நடத்தினால போலீஸுக்கு தான் டார்ச்சர், அதனால அவங்க எதையாவது பேசிட்டு இருக்காங்க, விடுங்க பேசட்டும். நான் பல முறை சொல்லிட்டேன், நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துருங்க எங்களுக்கு முன்னாடி. ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நீங்க போறீங்க. நீங்க பாக்கெட்ல ஒரு வரலாற்று புக் எடுத்துட்டு வந்துருங்க சார். பேசுறான இந்த பாய் என்ன அயோக்கியனா நல்லவனான்னு வரலாறு தான் பேசும். அப்படி ஏதாவது ஒரு புக் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னாக்கா, இப்ப பாருங்க உங்களுக்கு போன்லயே புக்கெல்லாம் வந்துருச்சு, அதை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்க பேச மாட்டீங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, மனுஷால் தானே. இந்த நாட்டுல யார் பா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒண்ணு நம்ம, ரெண்டாவது அவங்க. அவங்களுக்கும் கேட்பாரு கிடையாது, நம்மளுக்கும் கேட்பாரு கிடையாது. ஏன்னா நம்ம போலீஸோட நெருக்கமா இருக்கிறனால எனக்கு தெரியும். இப்ப நான் அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னாக்கா உடனே எஸ்ஐ கூப்பிட்டு கேட்பாரு, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் கேட்பார், இன்ஸ்பெக்டர் ஏசி கேட்பார், ஏசிஏ டிசி கேட்பார், டிசிஏ ஜேசி கேட்பார், ஜேசிஏ என்ன இது, இதெல்லாம் ஒரு பொழப்பா அவங்கன்னு தாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், விடுங்க. அன்பு சகோதரர்களே, நம்ம மேட்ருக்கு வருவோம். இவன் மதியானம் போடுறாங்க, அது ஏதோ ஒரு பேரு சொன்னா இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கிறான். இப்போ இப்போ ஒரு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அவர்கள் வந்து யார் இப்ப பிடிக்கப்பட்டான்ல அந்த பையனே ஒப்பு, அவன் அவன் பொறுப்பேற்றுக்கிச்சான். என்ன பொறுப்பேற்றுக்கிச்சான்? அது ஏதோ ஒரு பேர் இருக்கு, எழுவு, அந்த எழுவு பேரை சொல்லிடுறேன். ஐஎஸ்ஐஎஸ்ல இப்ப மாத்திட்டானு. ஆ ஐஆர்சியா எல்லாம் ஐல தான் வருவாங்க. அவன் சொல்றான் பாருங்க, அவன் வந்து எடுத்துட்டாங்களாம். எதை காட்டுறான், எந்த சீனை காட்டுறானாக்கா, அந்த முதல்ல அந்த பிடிக்கப்பட்டதை அந்த கேமராவை காமிச்சிட்டு அவர்கள் வந்து ஒப்புக்கொண்டார்கள், அவர்களிடம் வீடியோ ஆதாரம் இருக்கிறான். புறம்போக்கு நீ போட வேண்டியதானே அந்த வீடியோ ஆதாரத்தை, ஏண்டா நீ தான்.